ரிலீஸ் ஆகி மூணாவது நாளான இன்னைக்கு தி கோட் படத்துக்கு எவ்வளோ ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்கன்னு விவரமாக பார்த்துருவோம். டே ஒனில் எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. அதில் எழுநூற்றி நாற்பத்தி மூணு ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருந்தது. டே டூவில் அறுநூற்றி எழுபத்தெட்டு ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருந்தாங்க. அதில் முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருந்தது. டே த்ரீல எழுநூற்றி அறுபத்தெட்டு ஷோஸ் ஸ்கெடியூல் பண்ணியிருக்காங்க. அதில் ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. ஸோ ஷோ கவுண்ட்டில் டே ஒன் அண்ட் டே டூவை விட நல்ல பர்ஃபார்மன்ஸை இன்றைக்கி தி கோட் பண்ணிக்கிட்டு இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிலீஸ் ஆன தமிழ் படங்களில் top five highest single day shows கவுண்ட்டுன்னு list எடுத்தால் ஃபஸ்ட்டு பிளேஸில் தி கோட்டோட டே த்ரீ எழுநூற்றி அறுபத்தெட்டு ஷோஸ், செகண்ட் பிளேஸில் தி கோட்டோட டே ஒன் எழுநூற்றி அறுபத்தி ரெண்டு ஷோஸ், தேர்டு பிளேஸில் தி கோட்டோட டே டூ அறுநூற்றி எழுபத்தெட்டு ஷோஸ், ஃபோர்த்து பிளேஸில் இந்தியன் டூவோட டே டூ அறுநூற்றி ஐம்பத்தோரு ஷோஸ், ஃபிஃப்த்து பிளேஸில் இந்தியன் டூவோட டே ஒன் அறுநூற்றி நாற்பத்தெட்டு ஷோஸ். ஸோ இந்த லிஸ்ட்டில் number one highest single day show count ரெக்கார்டை தி கோட் செட் பண்ணியிருக்கு. இதுவே சோல்ட் அவுட்டில் ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. நூற்றி எழுபத்தாறு ஷோஸ் ஃபாஸ்ட் ஃபில்லிங்கில் போய்கிட்டு இருக்கு. ஸோ டே டூவை விட அதிகப்படியான சோல்ட் அவுட் ஷோவில் தி கோட் சூப்பராக டே த்ரீல பர்ஃபார்மன்ஸ் பண்ணிகிட்ருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ரிலீஸ் ஆன தமிழ் படங்களில் top three highest single day sold out show கவுண்ட்னு list எடுத்தால் ஃபர்ஸ்ட் பிளேஸில் தி கோட்டோட டே ஒன் எழுநூற்றி நாற்பத்தி மூணு ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. செகண்ட் பிளேஸில் தி கோட்டோட டே த்ரீ ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. தேர்டு பிளேஸில் தி கோட்டோட டே டூ முந்நூற்றி தொண்ணூற்றி நாலு ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. ஃபோர்த்து பிளேஸில் இந்தியன் டூவோட டே ஒன் அறுபத்தோரு ஷோஸ் சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. இந்த லிஸ்ட்டில் number one highest single day sold out ரெக்கார்டை கிரியேட் பண்ணியிருக்கு. லியோ படத்தோட டே த்ரீ சோல்ட் அவுட் ஷோஸ்னு பார்த்தா நானூற்றி முப்பத்தி அஞ்சு ஷோஸ் தான். ஸோ டே த்ரீல லியோவை விட நூற்றி நாற்பத்தி நாலு ஷோஸ் அதிகமாக தி கோட்க்கு சோல்ட் அவுட் ஆகியிருக்கு. ஸோ டே த்ரீல லியோவோட ரெக்கார்டை தி கோட் பிரேக் பண்ணிருச்சு. நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் CinE Explore சேனலை.